Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை சனிக்கிழமை, முக்கியமான மிக சிறப்பான நாள். நாளைய தினம் விநாயகருக்கு பிறந்த நாள். விநாயகர் அவதரித்த நாள்தான் நாம் விநாயகர் சதுர்த்தின்னு இந்த வருடத்தில் நாம் கொண்டாட போகிறோம். விநாயகர் சதுர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நாளைய தினம் வருது. பூஜை செய்ய உகந்த நேரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. இந்தியாவில் கொண்டாடப்படும் மிகவும் முக்கியமான பண்டிகையில் இந்த விநாயகர் சதுர்த்தியும் ஒன்று. ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதியில் கொண்டாடப்படுவது விநாயகர் சதுர்த்தி. அந்த வகையில் இந்த வருடத்தின் விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் ஏழாம் தேதி நாளை விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி தினத்தில் விநாயகரை எப்படி வணங்க வேண்டும்னு நாம் பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தியில் முந்தைய நாளே நாம் வீட்டை சுத்தம் செய்து வீட்டை ரொம்ப அழகாக அலங்காரம் செய்யுங்க. விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் கடைகளில் வாங்கிய அல்ல வாங்கிய களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு நீங்கள் நாளைய தினம் வாங்கி வச்சிருங்க. விநாயகர் சதுர்த்தி நாளில் அவருக்கு விருப்பமான பழங்கள், நெய்வேத்தியம் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ செஞ்சு சிறப்பாக நாளைய தினம் வழிபாடு செய்யுங்க. இப்போ எந்த நேரத்தில் விநாயகர் சதுர்த்தி நம் வீட்டில் பூஜை செய்யலாம் சொல்லி பார்த்தோம்னா, மதியம் ஒரு மணிக்குள்ளே முன் ஒரு மணிக்குள்ளேயே பூஜை செஞ்சிருங்க. ஏன்னா மதிய நேரத்து முன் அந்த மூன்றைக்கு உள்ளேயே சதுர்த்தி முடியுது. அதனால் மதியம் ஒரு மணிக்கு முன்னாடியே பூஜை செஞ்சிருங்க. காலை ஒன்பது மணியிலேருந்து காலை பத்து முப்பது மணி வரை ராகு காலம். மதியம் ஒன்று முப்பது மணிலேருந்து மூணு மணி வரை யமகண்டம் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு நேரத்தை தவற விட்டுட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் பூஜை செய்யுங்க. விநாயகர் சிலைக்கு முன்பாக ஒரு வாழை இலை, நுனி வாழை இலை எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அந்த வாழை இலையில் வெற்றிலை பாக்கு, முக்கியமாக இதெல்லாம் இடம்பெறணும். வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் வச்சு பூஜை செய்ய ஆரம்பிங்க. விநாயகருக்கு பிடித்தமான உணவுகளில் முதலிடம் வகிப்பது கொழுக்கட்டை, சுண்டல், பால், தயிர், தேன், அவல், பொரி, லட்டு, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான இந்த வகைகள் அனைத்து வகையுமே செய்ய முடியாதவங்க கொழுக்கட்டை, அப்படி இல்லைன்னா சுண்டல் மட்டும் வைத்தாலே போதும். விநாயகரை பொறுத்தவரை எளிமையான வழிபாடு மிக மிக முக்கியமானது. இவ்வளோதான் செய்யணும், கிராண்டாக இது வாங்கணும், இவ்வளோ பூக்கள் சூடணும் அப்படின்லாம் அவர் எதிர்பார்க்க மாட்டார் விநாயகர். என்ன முடியுமோ ஒரு நல்ல ஒரு வே விளக்கேற்றி வைத்து அருகம்புல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மற்ற நாட்களில் நம்ம அருகம்புல் சதுர்த்தி நாளில் வச்சு சாமி கும்பிடுறோமோ இல்லையோ, நாளை வந்து விநாயகர் சதுர்த்தி அவரை வழிபாடு செய்வதற்கு மிக மிக முக்கியமான நாள். அதனால் நாளைய தினம் எப்படியாவது கொஞ்சமாவது அருகம்புல் வாங்கி அவருக்கு வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான பழம் விளாம்பழம், மாதுளை, வாழைப்பழம், கொய்யாப்பழம் இதையெல்லாம் வைக்க முடிஞ்சால் வைங்க. விநாயகருக்கு மிகவும் உகந்த மாலையாக சொல்லப்படும் எருக்கம்பூவால் ஆன மாலையை நீங்கள் வாங்கி அவருக்கு சூட்டுங்க. முக்கியமாக அருகம்புல்லையும் அவருக்கு சூட்டுவது மிக மிக முக்கியமானது. இந்த மாதிரி அரு எருக்கம்பூ அருகம்பு அருகம்புல்லான மாலையை நீங்கள் அணிவித்து அவருக்கு பட் இந்த மாதிரி படையல் என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சு தீப தூப ஆராதனை அனைத்தையுமே காமிச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி. விநாயகரே முழு முதற் கடவுள். அதனால் அவரை கணங்களின் அதிபதி அப்படின்னு சொல்லப்படுவதுண்டு. விநாயகர் அவதரித்த நாளை தான் நாம் விநாயகர் சதுர்த்தின்னு கொண்டாடப்படுகின்றோம். கணபதி என் அப்படிங்கிற வார்த்தைக்கு தேவ கணங்களின் தலைவன்னு பொருள். கா என்பது ஞான நெறியில் ஆன்மா எழுதுவதை குறிக்கும். நா என்பது மோட்சம் பெறுவதையும், பதி என்பது ஞான நெறியில் திளைத்து பரம்பொருளை அடைதலை குறிக்கும். அது மட்டுமல்லாமல் மனோவாக்கினை கடந்த தலைவன்னு இதற்கு பொருள் சொல்லலாம். தனக்கு மேல் தலைவன் இல்லாதவன்னு பெயர் உண்டு. இந்த விநாயகர் என்ற பெயருக்கு இப்படி ஒரு சிறப்பான பொருள், தனக்கு மேல் தலைவன் இல்லாதவர் அப்படின்னு பேர். விக்னங்களை அகற்றுவதால் விக்னேஸ்வரன்னு பேரும் உண்டு. இப்படி விநாயகருக்கு எண்ணற்ற பெயர்கள் உண்டு. நாளைய தினம் விநாயகர் அகவலை நீங்கள் படிங்க. விநாயகர் அவ அகவலை தொடர்ந்து யார் ஒருவர் பதினோரு வாரங்கள் படித்து வர்றீங்களோ நீங்கள் வைக்கும் கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறும். நாளைய தினம் விநாயகரை சிறப்பான முறையில் வழிபாடு செய்யுங்க. நன்றி.